விண்வெளிக்கு போறது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம ராக்கெட்களை விண்ணுக்கு அனுப்புறதுல இருக்கிற ஒரு முக்கியமான சவாலை பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு பேரு ராக்கெட் சமன்பாட்டின் கொடுங்கோன்மை.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க. மணிக்கு பதினேழாயிரத்து ஐநூறு மைல்கள், அதாவது கிட்டத்தட்ட மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகம். நாம ஸ்பேஸுக்கு போறதுல உண்மையான சவால் உயரம் கிடையாது. பூமி மேல திரும்ப விழாம அதை சுத்தி வர்றதுக்கு தேவையான இந்த கிடைமட்ட வேகம், அதாவது ஹரிசான்டல் ஸ்பீட் தான் அசல் சவால்.
சரி, அப்போ இவ்ளோ வேகமா எப்படி போறது? அதை புரிஞ்சுக்க ராக்கெட் டெக்னாலஜியோட அடிப்படைகள் என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
ஒரு ராக்கெட் நியூட்டனோட இந்த மூன்றாவது விதிக்கு ஒரு சரியான உதாரணம். அது வேகமா சூடான வாயுவை பின்னாடி தள்ளுறதால அதுக்கு எதிர் திசையில ராக்கெட் முன்னாடி போகுது. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது காத்துல தள்ளிக்கிட்டு போறதில்ல. சொல்லப்போனா காத்தே இல்லாத விண்வெளியில தான் இது இன்னும் திறமையா வேலை செய்யும்.
சரி, ஒரு ராக்கெட் இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸை எப்படி அளக்கிறது? அதுக்கு ஐஎஸ்பி, அதாவது ஸ்பெசிபிக் இம்பல்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இது உங்க வண்டியோட மைலேஜ் மாதிரி தான். ஐஎஸ்பி எவ்ளோ அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு இன்ஜின் திறமையானது. அதாவது கொஞ்சம் எரிபொருளை வச்சு அதிக உந்து விசையை உருவாக்கும்.
இப்போ இன்ஜினியர்ஸ் முன்னாடி ஒரு பெரிய சவால் இருக்கு. அவங்க கிட்ட ரெண்டு முக்கிய எரிபொருள் வகைகள் இருக்கு. திட எரிபொருட்கள், அதாவது சாலிட் ப்ரொப்பலன்ஸ், ரொம்ப சக்தி வாய்ந்தவை, சிம்பிளானதும் கூட. ஆனா பிரச்சனை என்னன்னா, ஒரு தடவை பத்த வச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், நிறுத்தவே முடியாது. இன்னொரு பக்கம் திரவ எரிபொருட்கள், லிக்விட் ப்ரொப்பலன்ஸ் இருக்கு. இதை நம்மளால கட்டுப்படுத்த முடியும், ரொம்ப திறமையானதும் கூட. ஆனா இதோட சிஸ்டம் ரொம்பவே சிக்கலானது.
சரி, இப்போதான் நம்ம இந்த டாபிக்கோட முக்கியமான பகுதிக்கு வரோம். ராக்கெட் இன்ஜினியர்கள் சந்திக்கிற ஒரு மாபெரும் பிரச்சனை என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் முக்கியமான கேள்வி. ஏன் ஒரே ஒரு பெரிய ராக்கெட்டை செஞ்சு ஸ்பேஸுக்கு போக முடியாது? ராக்கெட்டுகளை ஏன் இப்போ இருக்கிற மாதிரி டிசைன் பண்றாங்க? இதுக்கான பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம்.
இத கேட்டா நம்பவே மாட்டீங்க. ஒரு ராக்கெட்டோட மொத்த எடையில தொண்ணூறு சதவீதம் வெறும் எரிபொருள் மட்டும்தான். ஆமா, நைன்டி பர்சன்ட். மீதி இருக்கிற பத்து சதவீதத்துல தான் ராக்கெட்டோட பாடி, இன்ஜின், அதுக்குள்ள இருக்கிற சேட்டலைட் எல்லாம் அடங்கும்.
இது ஒரு முடிவே இல்லாத ஒரு வட்டம் மாதிரி. வேகமா போகணும்னா நிறைய எரிபொருள் வேணும். ஆனா எரிபொருள் அதிகமா இருந்தா ராக்கெட்டோட எடை அதிகமாகும். அந்த அதிகமான எடையை தூக்குறதுக்கு இன்னும் அதிகமான எரிபொருள் தேவைப்படும். இந்த ராக்கெட் சமன்பாடு ஒரு கொடுங்கோலன் மாதிரி செயல்படுது. இதனால தான் ஒரே ஸ்டேஜ்ல பெரிய ராக்கெட் செஞ்சு சுற்றுப்பாதைக்கு போறது கிட்டத்தட்ட முடியாத காரியம்.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்னதான் தீர்வு? இப்போ இந்த பிரச்சனைக்கு பொறியாளர்கள் கண்டுபிடிச்ச ஒரு புத்திசாலித்தனமான தீர்வை பத்தி பார்க்கலாம்.
தீர்வு வந்து இன்னும் பெரிய இன்ஜினை உருவாக்குறதுல இல்ல, தேவையில்லாத எடைய வழியிலே தூக்கி எறியறதுல தான் இருக்கு. ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். ஆனா இதுதான் ராக்கெட் துறையில ஒரு பெரிய புரட்சியே ஏற்படுத்துச்சு.
இது எப்படி வேலை செய்யுதுன்னா, ராக்கெட்டோட முதல் பெரிய ஸ்டேஜ் எரிஞ்சு முடிஞ்சதும் அந்த காலி டேங்க் மற்றும் என்ஜினோட சேர்த்து அதை மொத்தமா கழட்டி விட்டுருவாங்க. இப்ப பாருங்க, ராக்கெட் எவ்வளோ லேசாயிடுச்சுன்னு. இப்போ இந்த ரெண்டாவது சின்ன ஸ்டேஜ் அதோட பயணத்தை முடிச்சு சுலபமா சுற்றுப்பாதையை அடைஞ்சிடும்.
ஒரு ராக்கெட் லான்ச் அப்போ என்ன நடக்கும்? ராக்கெட் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே காத்தோட அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு இடத்துக்கு வரும். அதுக்கு பேரு மேக்ஸ் கியூ. அதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் முதல் ஸ்டேஜ் பிரியும். அந்த ஸ்டேஜிங் நடக்கிற அந்த நிமிஷம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜ் அதோட வேலையை ஆரம்பிச்சு பேலோட சுற்றுப்பாதையில கொண்டு போய் சேர்க்கும்.
சரி, இது வரைக்கும் பேசினதெல்லாம் சரி. இப்போ நாம நவீன காலத்துக்கு வருவோம். இந்த ஸ்டேஜிங் ஐடியாவையே அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போனாங்கன்னு பாப்போம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல மில்லியன் டாலர் செலவு பண்ணி அவ்ளோ பெரிய டெக்னாலஜியில உருவாக்குன ஒரு ராக்கெட்டை ஒரே ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ணிட்டு கடல்ல தூக்கி போடுறது எவ்ளோ பெரிய நஷ்டம். இந்த பிரம்மாண்டமான செலவு தான் அடுத்த கட்ட கண்டுபிடிப்புக்கு வழி அமைச்சது.
ஆனா ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரி கம்பெனிங்க இந்த கதையே மாத்திட்டாங்க. அவங்களோட ஃபால்கன் நைன் ராக்கெட்டோட முதல் ஸ்டேஜ் வேலையை முடிச்சதும் தன்னைத்தானே விண்வெளியில திருப்பிக்கிட்டு இன்ஜினை மறுபடியும் ஆன் பண்ணி ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி கிளம்புன ரகத்துக்கே வந்து பத்திரமா லேண்ட் ஆகுது. இது நிஜமாவே ஒரு இன்ஜினியரிங் அற்புதம்.
இது ஏதோ மேஜிக் இல்ல. இதுக்கு பின்னாடி ஜபர்தஸ்தான டெக்னாலஜி இருக்கு. ராக்கெட்டோட திசைய சரி செய்ய சின்ன த்ரஸ்டர்ஸ், காத்துல வர்றப்போ வழிகாட்ட கிரிட் ஃபின்ஸ், அப்புறம் மெதுவா இறங்க லேண்டிங் கால்கள்னு பல விஷயங்கள் இதுக்கு உதவுது.
அப்போ நாம எங்க ஆரம்பிச்சோம்? ராக்கெட் சமன்பாட்டோட கொடுங்கோன்மையில ஆரம்பிச்சு ஸ்டேஜிங்கோட புத்திசாலித்தனம் வழியா இப்போ மறுபயன்பாட்டு புரட்சிக்கு வந்து நிக்கிறோம். இனிமே ராக்கெட்டுகளை தூக்கி எறிய தேவையில்ல. விண்வெளி பயணங்கிறது ரொம்ப சுலபமா மலிவா ஆகும்போது மனித இனத்தால என்னெல்லாம் சாதிக்க முடியும் யோசிச்சு பாருங்க.